ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அக்ஷய திதி நல்வாழ்த்துக்கள். நானும் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு குட்டி ரிங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை சாமி ரூமில் வச்சு பூஜையும் பண்ணிட்டேன். Thank you so. Akshaya Tritiya நாளில் ஏதாவது ஒரு தங்கம், வெள்ளி ஏதாவது ஒன்று வாங்கலாம். சப்போஸ் அப்படி வாங்க முடியலன்னா அரிசி, அப்புறமா ஒரு கல் உப்பு இருக்குங்களா, அதெல்லாம் வச்சு கூட சாமி கும்பிடலாம். சரிங்களா? நான் எப்போவுமே வருஷம் வருஷம் ஏதாவது சின்னதாக ஒன்று வாங்கி பழக்கம். உங்கள் எல்லாருக்கும் இந்த நாளில் பணம், பொருள் எல்லாமே பெருகிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இந்த நாள் பொன்னா நாளாக அமைய வாழ்த்துகிறேன். அது சாமி ரூமில் வச்சு பூஜையும் பண்ணிட்டேன். Thank you.